ஒருவர் உங்களுடன் மன விளையாட்டு விளையாடுகிறார் என்பதை தெரிந்து கொள்ளும் வழிகள். ஒருவர் சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று என்று இருந்தால் அது உங்களை ஒரு குழப்ப நிலையில் வைத்திருக்கும். இந்த நிச்சயமற்ற தன்மையை பயன்படுத்தி உங்கள் உறவின் விதிகளை அவர்கள் அமைக்க முயல்கிறார்கள். இப்படி உணர்ந்தால் உடனடியாக விலகிடுங்கள். குற்ற உணர்வு என்பது ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். என்னை விட்டுட்டு செய்துவிட்டாய் என்ற குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்துவார்கள். பின்னர் காலப்போக்கில் இந்த நடத்தை ஒரு வகையான கட்டுப்பாடு என்பதை நீங்கள் உணரலாம். அதை எப்போதும் அனுமதிக்காதீர்கள். கேஸ்லைட்டிங் என்பது உங்கள் சொந்த யதார்த்தத்தை சந்தேகிக்க மக்கள் பயன்படுத்தும் ஒரு தந்திரமாகும். அவர் உண்மையில் நடந்த விஷயங்களை மறுக்கலாம் அல்லது நீங்கள் அவற்றை தவறாக நினைவில் வைத்திருக்கிறீர்கள் என்று கூறலாம். இது உங்களை நீங்களே கேள்வி கேட்க வைக்கும் ஒரு தந்திரமான வழியாகும். இது பேச மறுப்பது மட்டுமல்ல, இது ஒருவரை கட்டுப்படுத்தவும் உணர்ச்சி ரீதியாக காயப்படுத்தவும் வழியாகும். ஒருவர் வேண்டுமென்றே உங்களை புறக்கணிக்கும் போது அவர்கள் உங்களை முக்கியமற்றவராகவோ குற்ற உணர்ச்சியாகவோ அல்லது பதட்டமாகவோ உணர வைக்க முயற்சிக்கிறார்கள். இந்த சமயத்தையும் கவனமாக கையாளுங்கள். ஒரு நபர் தனது சொந்த குறைபாடுகளை ஏற்றுக்கொள்ள மறுத்து அதற்கு பதிலாக மற்றவர்களை குறை கூறுவதை ப்ரொஜெக்ஷன் என்று அழைக்கப்படுகிறது. உதாரணமாக, ஒரு உறவில் உள்ள தவறு செய்தவர் செய்யாதவை பார்த்து துரோகம் செய்ததாக குற்றம் சாட்டலாம். இதுவும் ஆபத்து. மன விளையாட்டுகளை விளையாடுபவர்கள் பெரும்பாலும் உங்களை கட்டுப்படுத்த உங்கள் பாதுகாப்பின்மையை பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் உங்கள் குறைபாடுகளை சுட்டிக்காட்டலாம், கடந்த கால தவறுகளை உங்களுக்கு நினைவூட்டலாம் அல்லது உங்கள் பயங்களை உங்களுக்கு எதிராக பயன்படுத்தலாம். பெரிய அறிகுறி, அவர்கள் தங்கள் செயல்களுக்கு பொறுப்பேற்க மறுப்பது. அவர்கள் தங்கள் தவறுகளுக்கு உங்களை குறை கூறலாம். அவர்களின் நடத்தைக்கு பதிலாக உங்கள் எதிர்வினையில் கவனம் செலுத்தலாம் அல்லது அவர்கள் எந்த தவறும் செய்யாதது போல் நடந்து கொள்ளலாம். அவர்கள் உங்கள் விசுவாசத்தை சோதிக்க சூழ்நிலைகளை உருவாக்கலாம். நீங்கள் இல்லை என்று சொல்வதற்கு முன்பு அவர்கள் எவ்வளவு தூரம் செல்ல முடியும் என்பதை பார்க்க அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஒரு நாள் விலகிச் சென்று மறுநாள் அன்பாக நடந்து கொள்ளலாம். இது உங்களை பதட்டப்படுத்தும். இது உங்கள் மனநிலையை எப்போதும் அமைதியை விட்டு விலக்கியே வைத்திருக்கும்.